தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அதை மறந்துவிடவே கூடாது. செய்தி நாம் கேட்கும் பொழுது சொல்லுவோம், எந்த சூழ்நிலையிலும் கர்த்தாவே நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்தோமானால், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவோட கூட ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எனக்காக கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பரம அழைப்புக்காக பங்காளியாய் சேர்த்து கொண்டவர். என் தேவனுடைய பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார். விசுவாசி. ஒருவேளை கோர புயல்கள் எழும்பலாம், இடிமுழக்கங்கள் எழும்பலாம், யுத்தங்கள் வரலாம், சோர்வுகள் பலவீனங்கள் வரலாம். ஆனால் மறந்து விடாதே, உன்னை அழைத்தவர் சகலவற்றுக்கும் மேன்மையானவர். அவர் சகலத்தையும் அறிந்து ஆராய்கிறவர். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர். அவர் சொல்லுகிறார், நான் எந்த சூழ்நிலையை விட்டு நான் விலக மாட்டேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய ஆண்டவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். போராட்டம் எங்கும் உண்டு. ஒருவன் போராடி போராடித்தான் முன்னேற வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் நாம் பரலோகம் சேர வேண்டும். என கண்பான தேவ பிள்ளையே, எந்த விதத்திலும் நாம் போராட்டங்கள் வரும் பொழுது, நாம் எந்த சூழ்நிலையிலும் சாத்தான் அனுப்புகிற சவால்களை ஜெயிக்க வேண்டுமானால் நம்முடைய தேவன் நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய ஜீவியத்திலே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்கள் நம்பிக்கை உனக்குண்டா? உன் விசுவாச ஓட்டத்திலே, உன்னுடைய ஊழியத்திலே, உன் சபையிலே, உன் காரியத்திலே உன்னை அழைத்தவர் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார். உன்னை நினைத்து நினைத்து உனக்காக தன் ஜீவனை ஒப்பு கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாகவே உன்னை கைவிட மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னான், ஆண்டவரே, எந்த போராட்டம் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? இந்த காலவெளியிலே கர்த்தாவினுடைய அன்பு எங்களுக்கு மேலாக இருக்கிறது. ஆகவேதான் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கும், நாங்கள் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாக மாறுவதற்கும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்களுக்குள்ளே உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறான். காலை வேளை தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிற தேவன் மகிமையுள்ளவர் என்பதை மறந்து விடாதே. அவர் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டார். ஓ, போராட்டங்கள் பெருத்து வந்தாலும், பெருவெள்ளத்தின் சத்தங்கள் வந்தாலும், யோர்தான் பிரவாகித்து வந்தாலும், எரிகோ கோட்டைகள் முன்னாக நின்றாலும் பயப்படாதே. உன்னை அழைத்தவர் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடவில்லை என்று சொல்லுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே நாம் சோர்ந்து போக வேண்டாம். நாம் தைரியமாய் சொல்லுவோம், கர்த்தாவே, எங்கள் போராட்டத்திலே நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர், நீர் எங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறீர் என்று சொல்லுவோம். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயத்தை தருவாராக. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தாவே, எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை விட்டு விலகாதவர். இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்துக்கு வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் மாறாத தேவனாகிய கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். எங்கள் சூழ்நிலையை கர்த்தாவை அறிந்திருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் நீர் கர்த்தாவை உண்மையுள்ளவர் ஐயா. உம்முடைய உண்மை மாறுவதே இல்லை. உமது இரக்கங்கள் காலைதோறும் புதிதாயிருக்கிறது கர்த்தாவே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த மகிமையின் சுவிசேஷத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த இக்கட்டு காலத்திலே நீர் வருகிறீர் என்ற செய்தி எங்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே எந்த சூழ்நிலையும் எங்களை கைவிடாமல் பாதுகாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த நம்பிக்கை எங்களுக்கு தாரும். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு விசேஷத்த நம்பிக்கையை தந்து எங்கள் தேவன் எங்கு என்னிடத்தில் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்ல அவர்கள் கர்த்தாவினுடைய வார்த்தைகளை சொல்ல என் தேவன் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி மகிமைப்படும் தெய்வ கிருபை இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே.